ஆடி மாதம் 18ஆம் நாளை ஆடிப்பெருக்கு என்று அழைக்கின்றோம். இந்த நாளில் தொடங்கும் செயல் எல்லாம் பல்கி பெருகும் என்பதால் இதற்கு ஆடிப்பெருக்கு என்று பெயர். ஆடிப்பெருக்கு நாளில் விதைத்தால் தைப்பொங்கலுக்கு அறுவடை செய்யலாம் என்பது தமிழர் மரபில் நீடித்திருக்கும் வழக்கம். இதன் அடிப்படையில் விவசாயத்துக்கு ஆதாரமான ஆறு, குளம், நீர்நிலைகள் போன்றவற்றை போற்றும் விதமாக கொண்டாடப்படும் நாள் ஆடிப்பெருக்கு ஆகும். புதிதாக திருமணமான பெண்கள் ஆடிப்பெருக்கு நாளில் தாலி பெருக்குதலை செய்யலாம். சுமங்கலிகள் நதிக்கரைக்கு சென்று தாலிக்கயிறு மாற்றிக்கொள்ளுவதும் உண்டு. மஞ்சள் கயிற்றை கணவன் கையில் கொடுத்து கட்டிக்கொள்வதும் உண்டு. இவ்வாறு செய்வதன் மூலம் நித்திய சுமங்கலி பாக்கியம் கிட்டும் என்பது நம்பிக்கை. ஆடிப்பெருக்கன்று காவிரி தாய்க்கு படையலிட்டு வழிபாடு செய்யும் வழக்கமும் உண்டு. ஆடி 18இல் பிரதான வழிபாடு காவிரி தாய்க்கே. எப்படி தீபாவளி திருநாளில் நீர்நிலைகள் அனைத்திலும் கங்காதேவி நிறைந்திருப்பாளோ, அதே போன்று ஆடி 18 அன்று காவிரி தாய் அனைத்து நீர்நிலைகளிலும் வியாபித்திருப்பாள். நம் வீட்டில் அன்று கிடைக்கும் நீரிலும் அன்னை காவிரியே நிறைகிறாள் என்று எடுத்துக்கொள்ளலாம். திருச்சேறை திருத்தலத்தில் தவம் செய்து கங்கைக்கு நிகரான புண்ணிய பலத்தை பெற்றாள் காவிரி. ஆடி 18 அன்று திருச்சேறை சாரநாதர் திருக்கோயிலில் விசேஷ ஆராதனைகள் காவிரி தாய்க்கு இன்றும் நிகழ்த்தப்படுகின்றது. ஆடிப்பெருக்கன்று வீட்டில் நீராடுவதற்கு முன்பு நீர் நிரப்பி வைத்திருக்கும் பாத்திரத்தை தொட்டு கங்கேச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலஸ்மின் சந்நிதிம் குரு என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி ஆகிய புண்ணிய நதிகள் இந்த தீர்த்தத்தில் எழுந்தருளட்டும் என்பது இதன் கருத்து. நீராடி வழிபாடுகள் செய்து ஆலயங்களுக்கு சென்று வருவதும் சிறப்பு. குறிப்பாக கங்கை அம்மன், பொன்னி அம்மன் ஆகிய அம்மன் ஆலயங்களுக்கு செல்வது விசேஷம். அம்மன் ஆலயங்களில் நடைபெறும் அபிஷேகங்களுக்கு திரவியங்கள் வாங்கி கொடுப்பதும் மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும்.